இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, புறாவுக்கு வந்து கண்ணொலி வந்துருச்சு. அதுக்கு தான் மருந்து கொடுக்க போகிறோம். அதனால இந்த புறாவுக்கு வந்து கண்ணு சுத்தமாக ஒரு கண்ணு மூடி இருக்குது.
அந்த
அதுதான் மருந்து கொடுக்கணும். ஸோ மற்ற புறாக்களாக இருக்குது. இந்த க புறாவுக்கு ஒரு கண்ணு மூடியே இருக்குது பார்த்தீங்களா? ஒரு கண்ணு மூடி இருக்குது, ஒரு கண்ணு நல்லா திறந்துருக்கு, ஒரு கண்ணு மூடி இருக்குது.
போயிடுவா.
இன்னொரு சொட்டு போடு.
போதும். அடியாப்பா மனுஷருக்கு ஒரு சொட்டு.
ஸோ இப்போ வந்து நம்ம மருந்து கொடுத்தாச்சு, புறாவுக்கு கண்ணொலிக்கு மருந்து கொடுத்தாச்சு. அது ஒன்றா தான் போட்டிருக்கோம். வேறு இடம் கூண்டில் கேஜிகள் இடம் பத்தல, அதனால ஒன்றா போட்டு வச்சுருக்கேன். பார்ப்போம். எல்லா எல்லா புறாக்களுக்குமே மருந்து கொடுக்கணும். ஸோ இதுக்கு வந்து மருந்து கொடுத்து ஒரு தடவை சரியாயிருச்சு. இதுக்கெல்லாம் கண் நோய் இல்லை, இதுக்கு வந்து மருந்து கொடுத்து சரியாயிருச்சு. ஸோ இதுக்கு மட்டும் அந்த கண் வலி உள்ளது மருந்து கொடுத்துருக்கு. மருந்து கொடுத்ததுனால ஒரு கண்ணு மட்டும் ஒரு மூடி ஒரு மாதிரியாக இருக்குது, அதுக்கு தான். So okay.